இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் ரங்கராஜன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
முன்னாள் பாஜக தலைவர் annamalai அவர்கள் மீது தொடர்ந்து குற்றச்சாட்டு எழுவதற்கான காரணங்கள் என்ன? இதை எப்படி பாக்குறீங்க? உங்கள் கருத்து என்ன?
போன வீடியோல நீங்க கேட்ட கேள்விக்கு பல விதமான பதில்களை நான் சொல்லியிருக்கேன், நான் இல்லைன்னு சொல்லலை. அந்த வீடியோலயே நான் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, ஆமா குற்றச்சாட்டுகள் எல்லாம் சொல்லியிருக்காங்க, எல்லாமே வெத்து வேட்டு, எதுக்குமே ஆதாரம் கிடையாது. குற்றச்சாட்டு அப்படிங்கிறத விட அவர் மேல வந்து ஒரு சேற்றவாரி இறைச்சிருக்காங்க. குறிப்பா வந்து அவர் வாங்கியிருக்கக்கூடிய அந்த நிலம் பற்றிய சொத்து பற்றிய விவரங்கள்ல அது எல்லாமே வெட்ட வெளிச்சமா ப்ரூவ் ஆயிடுச்சு. அவர் தன் தகவல்கள் எல்லாத்தையும் கொடுத்துருக்காரு அப்படிங்கிறத பத்தியும் நம்ம சொல்லிட்டோம். ஆனா அந்த வீடியோலயே நான் சொல்லியிருந்தேன், இதை வந்து கடைசி வரைக்கும் இவங்க நிறுத்த மாட்டாங்க. ஏன் அப்படின்னா, யாரெல்லாம் திரு annamalai அவர்களுக்கு எதிராக செயல்படுறாங்களோ, அதாவது சில முனைப்புகளை எடுத்திருக்காங்களோ, அவங்க வந்து இறுதி வரைக்கும் போராடுவாங்க. ஏதோ ஒரு 4-5 நாளைக்கு சொன்னா அதை அதோட விட்டுடலாம் அப்படிங்கிறது கிடையாது. அவரை வந்து அரசியலிருந்து முழுமையாக வெளியேற்றணும், அவர் வெளியே போனாதான் அவங்களுக்கு வாழ்வு அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு இருக்கும்போது கடைசி வரைக்கும் அதை ட்ரை பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க. நடுவுலலாம் ஏதோ ஒரு 3-4 நாளைக்கு சொல்லுவாங்க, அப்படியே விட்டுடுவாங்க, அதுக்கப்புறம் முடிஞ்சு போச்சு, அந்த மாதிரிலாம் கிடையாது. இது வந்து அவர் அரசியல் இருந்து அவரை கம்ப்ளீட்டா முழுமுற்றாக அவரை வெளியேற்றிடணும். வெளியேற்றிட்டோம்னா நம்ம வழக்கம் போல இந்த பழைய பாஜக எப்படி இருந்துச்சோ, 2 சீட்டு 3 சீட்டு ஏதோ கொஞ்சம் அங்கங்க பொருள் சம்பாதிக்கிறது, பல தன்னுடைய ஆளுமையை காமிக்கிறது, அந்த மாதிரி அதே மாதிரியே இருந்துடலாம். இவர் எங்கேயாவது வந்துட்டாருன்னா நம்ம எல்லாரும் வெளியே போயிடுவோம் அப்படிங்கிற ஒரு இதுல அவர் வரவிடாம தடுக்கிறதுக்காக எல்லா விதமான இதையும் பார்ப்பாங்க. இது வந்து நடந்துகிட்டு தான் இருக்கும். எப்ப இதுக்கு முடிவு வரும்னா வரும். அவர் வந்து இது எப்படி வரும் அப்படிங்கிறத விட எப்ப வருங்கிறத விட எப்படி வரும் அப்படின்னு பார்க்கலாம். எப்ப முடிவு வரும் அப்படின்னா, நான் போன வீடியோல சொன்ன மாதிரி மக்கள் அவருக்கான பாதுகாப்பை கொடுப்பாங்க, பதவி அப்படிங்கிற ஒரு பாதுகாப்பை கொடுப்பாங்க, அரசியல் ரீதியான பாதுகாப்பை கொடுப்பாங்க. அந்த பாதுகாப்பை வந்து இனிமே இவரை எதுவுமே செய்ய முடியாது. இப்ப ஒரு உதாரணத்துக்கு எடுத்தீங்கன்னா, மோடி அவர்களுக்கு பாரத பிரதமர், அவர் வந்து யாராலையும் ஒண்ணுமே செய்ய முடியாதுன்னா மக்கள் அமோகமாக ஆதரவு தராங்க அப்படின்னு வரும்போது யாராலையும் ஒண்ணும் செய்ய முடியாதுன்னு ஆயிடுச்சுன்னா அப்ப என்ன பண்ணுவாங்க, குறையும். அப்பயுமே விட்டுற மாட்டாங்க. இப்பவும் கூட பாஜகல வந்து ஒரு மந்திரி இருக்காரு, ரோடு இதெல்லாம் போடுற மந்திரி அமைச்சர் இருக்காரு. அவரு தன் கூட வந்து ஒரு 20-30 எம்பியை வச்சுக்கிட்டு ஆட்டம் காட்டிட்டு தான் இருக்காரு பாரத பிரதமர் மோடி அவர்களுக்கு. அதே மாதிரி என்னதான் நீங்க பதவிக்கு வந்தாலும் சீஃப் மினிஸ்டர் ஆனாலும் மக்களுடைய அமோக ஆதரவு இருக்கு அப்படின்னும் போது குறையுமே தவிர முழுமையாக நின்று போய்விடும், அவருக்கு எதிரான செயல்பாடுகள் நின்று போய்விடும் சொல்லவே முடியாது. அதை வந்து திருப்பி திருப்பி நான் சொல்றேன். அப்ப வந்து அவர் annamalai அவர்களுக்கு வந்து எப்படி ஒரு உறுதிப்பாடு, எப்படி ஒரு ஸ்ட்ரென்த் வரும் அப்படின்னா மக்கள் தான் கொடுக்கணும். திருப்பி நான் சொல்றேன், மக்கள் தான் கொடுத்தாகணும், பதவி கொடுக்கணும், அரசியல் அவரை முன்னிலைப்படுத்தணும், அதுதான் ஒரே வழி. அப்ப இது குறையும், அவ்வளவுதான். இவர் அசைக்க முடியாத ஒரு மனுஷனா இருக்காரு அப்படிங்கிறத, ஒரு நபரா இருக்காரு, இவரை இனிமே ஒண்ணுமே செய்ய முடியாது. நம்ம என்ன ஸ்ட்ராட்டஜி பண்ணாலும் சரி, என்ன தகுதித்தம் என்ன பித்தலாட்டம் செஞ்சாலும் சரி, ஒன்றும் எடுபடாது. Is a man. ஏன் அப்படின்னா நீங்க நல்லா கவனிங்க. அதாவது ஒரு 3 பாயிண்ட்டை சொல்றேன் பாருங்களேன். என்ன கேரக்டர் நான் முன்னாடியே சொல்லிட்டேன் அதை பத்தி. அதுக்கப்புறம் வந்து கன்சிஸ்டன்சி, அதுக்கப்புறம் கிரெடிபிலிட்டி. annamalai சாருடைய கேரக்டர் அது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். தூய்மையான மனிதர், எதுலேயுமே அவரை வந்து குறைய சொல்ல முடியாது. நீங்க ஊழல் செஞ்சாருன்னு சொல்ல முடியாது, மட்டமா அடுத்தவங்க கூட பிஹேவ் பண்ணாருன்னு சொல்ல முடியாது. தனிப்பட்ட முறையில யாரையாவது கண்டிச்சிருப்பாரு. உடனே அதெல்லாம் சார் நான் இப்போ கேள்விப்பட்டேன், ஒரு கண்ணாப்புண்ணு திட்டினாராம் கீழே இருக்கிறவங்களெல்லாம் தன்னோட கூட இருக்கலாம். அது வந்து கட்சி வளர்ச்சிக்காக ஏதாவது கடுமையா சார் சாடி இருப்பாரு. நான் சொல்றது பொது வெளியில யாரையும் அவமரியாதை, எதிர்கட்சியா இருக்கட்டும், பொதுமக்களா இருக்கட்டும், வேற எதுவா இருக்கட்டும், அது அவமரியாதையா பேச மாட்டாரு. இதெல்லாம் அவருடைய குண நலன்கள். அது வந்து சிறந்த முறையில அது வந்து அடிப்படையாவே அவர்கிட்ட அமைஞ்சிருக்கு. அதை மாற்ற முடியாது. அது வந்து பிறவி குணம்னுவாங்களா அந்த மாதிரி. சில பேருக்கு பிறவி குணம் வாயை திறந்தாலே அதை நம்ம மூடிக்கணும், அந்த மாதிரி இருக்க பிறவி குணம். இவர் அந்த மாதிரி கிடையாது. அவருடைய கேரக்டர் வெல் எஸ்டாப்ளிஷ்டு, நம்ம எல்லாருமே தெரியும். அது ஒண்ணு. கன்சிஸ்டன்சி என்னன்னா நான் முன்னாடியே சொன்னதுதான். பதவியில இருக்கமோ இல்லையமோ அவர் பாட்டுக்கு மக்களை சந்திக்கிறாரு, பல நல்லதை பத்தி பேசுறாரு, எடுத்து சொல்றாரு எல்லாத்தையும். இந்த அரசு நடக்கக்கூடிய தவறுகளையும் சுட்டி காமிக்கிறாரு, அதை வந்து எப்படி அதுக்கான நடவடிக்கை எடுக்கணுங்கிறதையும் சொல்றாரு. ஸோ அதை வந்து கண்டினியூஸா நான் பதவியில இருந்தபோது தான் செய்வேன், பதவியில இல்லை இப்ப நான் அதை செய்ய மாட்டேன், பத்திரிகையாளர் சந்திக்கிறதோ அது வந்து கன்சிஸ்டன்சி என்னை பொறுத்த வரைக்கும். தொடர்ச்சியாக நிரந்தரமாக செய்து கொண்டே இருப்பது, தன்னுடைய எதுவுமே தொய்வே இல்லாம செய்வது, அது ஒரு பாயிண்ட். இன்னொரு பாயிண்ட் என்னன்னா, இதன் மூலமாக அவருக்கு ஏற்கனவே மக்கள் கிட்ட கிடைக்கப்பட்டுள்ள கிரெடிபிலிட்டி, அதாவது அது சன்மானம். மக்கள் அவருக்கு வந்து அவர் மேல ஒரு தீராத நம்பிக்கை வச்சுட்டாங்க. இது வந்து எதனால வந்ததுன்னா அவருடைய கேரக்டர், அவருடைய கன்சிஸ்டன்சி, அவருடைய நடவடிக்கை. இதனால அவர் இது வந்து சம்பாதித்த நம்பிக்கை. இது யாரோ கொடுத்த நம்பிக்கை கிடையாது, யாரோ போற்றி புகழ்ந்த ஐயா நீங்க இந்திரன் சந்திரன் அந்த மாதிரி கிடைக்கப்பட்ட நம்பிக்கை கிடையாது, அந்த மாதிரி ஒரு கிரெடிபிலிட்டி கிடையாது. தானாகவே சம்பாதித்த மக்களிடமிருந்து சம்பாதி இது வந்து போகவே போகாதுங்க. இது நல்லா நம்ம புரிஞ்சுக்கணும். இதன் மூலமாக என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னா அவரை பத்தி அவதூறுகள். இப்ப முதல்ல வேற மாதிரி அவதூறுகள், இப்ப வந்து இன்னொரு விதமான அவதூறுகள் வர ஆரம்பிச்சிருக்கு. என்ன அப்படின்னா, அதை நானும் பாக்குறேன். அது என்னன்னா, என்ன சொல்றாங்க, எடப்பாடியாருக்கு வந்து அவர் பிடிக்காது, அவர் இருந்தா நான் வந்து கூட்டணி ஆட்சிக்கு வரமாட்டேன், அதனாலதான் அவர் வெளியே போயிட்டாரு, அதனாலதான் வந்து மத்திய அரசுலையுமே மத்திய இதுலயுமே வந்து பாஜகல வந்து அவரை வெளியில தள்ளிட்டாங்க. அவரே வந்து சொல்லியிருக்காரு, எடப்பாடி அவர்கள் வந்து முதலமைச்சராவது என்னுடைய விருப்பம் அப்படின்னு பொது மேடையிலே சொல்லியிருக்காரு. அது அடிபட்டு போச்சு. இன்னொன்னு நம்ம என்ன கவனிக்கணும்னா, எந்த அரசியல் கட்சியினுடைய தலைவருமே என்ன நினைப்பாங்க, என்னுடைய கட்சி நல்லா வளரணும், நாளைக்கு தனித்துவமா என் கட்சி ஆட்சியில் அமரணும்ன்றது ஆசை வந்து அது வந்து பேராசை ஒண்ணும் கிடையாது, அது நிதர்சனமான ஒரு விஷ் அப்படிங்கிறதா சொல்லணும். அதுதான் உண்மையான அரசியல் தலைவருக்கு வந்து தன்னுடைய கட்சி வளரணும், தன்னுடைய தொண்டர்கள் வளரணும், தன்னுடைய நாடு வளரணும், அந்த கட்சி ஆட்சியில் அமர்ந்து தங்களுடைய கொள்கைகளையும் சித்தாந்தங்களையும் பரப்பணும். அதுதான் அவங்களுடையது. இது எல்லாருடைய ஆசையும். ஏன் எடப்பாடி அவர்களுக்கு வந்து அந்த மாதிரி ஆசை இருக்காதா?
தன்னுடைய கட்சி வளரணும், தான் தனித்துவமா வந்து ஆட்சி அமைக்கணும், தன்னுடைய கட்சி நல்ல அதிக அளவுல எம்எல்ஏக்கள் வரணும் அப்படிங்கிற அந்த ஆசை அவருக்கு இருக்காதா? எல்லா அரசியல் தலைவரும் இருக்கும். அது ஒரு குறைபாடா இவங்க மாத்தி ஒரு மாதிரி திரிச்சு சொல்றாங்க பாருங்க, அது ஒரு கேவலம். அவ்வளவுதான். அடுத்தது இதே மாதிரி என்ன பண்ணுவாங்க, இன்னொரு இது சொன்னாங்க, என்டிஏ கூட்டணியில இருந்த அதிமுக முன்னை சார்ந்த முன்னாள் அதிமுக தலைவர்கள் 2 பேரும் அவங்க தனித்தனியா கட்சி வச்சிருக்காங்க, அவங்க எல்லாம் பிரிஞ்சுட்டாங்க, என்டிஏல இருந்து விட்டுட்டு ஓடி போயிட்டாங்க. அதுக்கு வந்து திரு annamalai அவர்கள் தான் காரணம் அப்படின்னா நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், அவங்க முன்னாடி எந்த கட்சியில இருந்தாங்க? 2 கட்சி நாங்க என்டிஏ கூட்டணியில இருந்து விலகுகிறோம் அப்படின்னு 2 பேர் தலைவர்கள் சொல்லியிருக்காங்க, நமக்கு தெரிஞ்சதுதான். அவங்க முன்னாடி எந்த கட்சியில இருந்தாங்க? அதே அதிமுக கட்சியில தானே இருந்தாங்க. அவங்க அதிமுக விட்டு வெளியில போறது போது annamalai அரசியலுக்கே வரவே இல்லை. ஒரு உதாரணத்துக்கு அவர் அரசியல்ல இல்ல. அப்ப அவங்க வெளியே அதிமுக தாய் கழகமான அதிமுக இருந்து அவங்க வெளியே போன போது அவங்க சொந்த காரணங்களுக்காக போயிருக்காங்க. அதே மாதிரி எந்த சொந்த காரணத்தை எந்த தலைவருக்கு எங்களுக்கு பிடிக்கல, அதனால ஒத்து வரல அப்படின்னு சொல்லி போனதுக்கு அதே காரணமா தான் இருக்கும் இப்பவும் அவங்க என்டிஏ கூட்டணியில இருந்து வெளியேறினதுக்கும். அதை மறந்துட்டு ஏதோ annamalai சொல்லிதான் அவங்க என்டிஏ கூட்டணியில இருந்து வெளியே போனாங்கன்ற மாதிரி பேசுறது வந்து இது அடுத்த கேவலம், மட்டமான ஒரு பரப்புரை இது. என்னை பொறுத்த வரைக்கும் எந்த காரணத்துக்காக தாய் கழகத்திலிருந்து பிரிந்து தனி கட்சி ஆரம்பிச்சு தலைவர்கள் ஆனாங்களோ அதே காரணம் தானே இப்பயும் இருக்கு. அதுல எப்படி annamalai சாரை எப்படி நீங்க குறை சொல்ல முடியும்? இது ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு தாங்க இருக்கு. சோ இது ஆக மொத்தம் நான் சொல்றது என்ன அப்படின்னா, திருப்பி திருப்பி ஏதாவது இந்த மாதிரி திரிச்சு திரிச்சு சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. அவர் மேல குற்றச்சாட்டு வந்துகிட்டு தான் இருக்கும். அவரால் தான் என்டிஏவே கெட்டு போச்சு, அவரால் தான் நம்ம வர 2026 எலெக்ஷன்ல ஜெயிக்கவே முடியாது அப்படிங்கிற குற்றச்சாட்டுகளையும் வைக்கிறாங்க. அது வச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. அதை வந்து சமாளிக்கக்கூடியது மக்கள் தான் வந்து மக்கள் ஆல்ரெடி நம்பிட்டாங்க. இவங்க எவ்வளவுக்கு எவ்வளவு பரப்புரை சொல்றாங்களோ இந்த மாதிரி அந்த அளவுக்கு இன்னும் அவருக்கு ஆதரவு அதிகமாயிட்டு வருதா. அதுதான் நான் பாக்குறேன். வெட்ட வெளிச்சமா நான் பல பேர்கிட்ட பேசின போது அதெல்லாம் இல்லைங்க, இவங்க ஏதோ சொல்லிட்டு இருக்காங்க, அவர் வந்து ஒரு தனிப்பெரும்பான தனியான ஒரு ஆளுமை உள்ள தலைவருங்க, அவரெல்லாம் மாற்ற முடியாதுங்க, அவர் தாங்க அப்படிங்கிற மாதிரி பேசுங்க. இன்னும் ஆதரவு ஜாஸ்தி அதிகமாயிட்டு தான் இருக்கு.
சில நாட்களுக்கு முன் மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் சென்னையில் நடந்த கூட்டத்தில் annamalai அவர்களை திட்டியதாக ஒரு செய்தி வெளிவருகிறது, உண்மையா? உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள்.
நல்ல கேள்வி. என்ன அப்படின்னா, ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கலாம். நம்ம மத்தியில தமிழ்நாட்டினுடைய தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டது annamalai அவர்களை. யாரு தேர்ந்தெடுத்தாங்கன்னா மோடி, பாரத பிரதமர் மோடி மற்றும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா. இவங்க தான் அங்க மெயின் ரோல். மற்ற எல்லா அமைச்சர்களுமே அரசியல் ரீதியாக மிகப்பெரிய பங்கு ஆற்றுவது இல்லை. இது வெட்ட வெளிச்சமான உண்மை, இது எல்லாருக்குமே தெரியும். தெரிஞ்சு இருந்துமே திருப்பி திருப்பி அதையே சொல்லிட்டு இருப்பாங்க. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. இப்ப ராணுவத்துறையில் பாதுகாப்புத்துறை ராஜ்நாத் சிங் அவர் அரசியல் ரீதியா ஏதாவது பேசுறாரா? கிடையாது. இந்திய பாதுகாப்பு, மற்ற வெளிநாட்டினுடைய பிரச்சனை, அது இந்தியாவுக்கு எப்படி அச்சுறுத்தல், அதை எப்படி நாங்க தீர்ப்போம் அப்படிதான் பேசுறாரே தவிர அரசியல் ரீதியான முனைப்பு எதுவுமே இருக்காது. எதுவுமே பேசவும் பேசுனது நான் சரி. ஜெய்சங்கர் எடுத்துக்கோ, திறமையாக வெளியுறவு விவகாரங்கள் எல்லாத்தையும் கையாளுறாரு.
ஆனா உள்நாட்டு அரசியல் விவகாரத்தையோ இல்ல தமிழ்நாடு குறிப்பா இவங்க பேசுறாங்கல்ல அந்த மாதிரி பார்த்தா தமிழ்நாட்டினுடைய அரசியல் விவகாரங்கள்ல ஏதாவது ஜெய்சங்கர் இன்னி வரைக்கும் கருத்து சொல்லியிருக்காரு? கிடையாது. ஜேபி நட்டா சொல்லுவாரு. ஏன்னா அவர் வந்து பாஜகவினுடைய தலைவர். அவர் அரசியல் ரீதியான சில கருத்துக்களை கண்டிப்பா சொல்லுவார், செய்வாரு. அதுல ஒண்ணும் தப்பும் கிடையாது. அது சொல்லணும். இன்ஃபேக்ட் அவர் தான் அரசியல் பாஜகவினுடைய தலைவரா இருக்கிறதுனால அரசியல் கருத்துக்கள் அவர் சொல்லுவார். நான் சொல்றது என்ன அப்படின்னா, அமைச்சர்கள், பாரத ஜேபி நட்டா தலைவர், உள்துறை அமைச்சர் அமித்ஷா, பாரத பிரதமர் மோடி, இவங்களை தவிர வேற யாராவது அரசியல் பேசுறாங்களா? கிடையாது. அப்ப நிர்மலா சீதாராமனுக்கு வருவோம். இப்ப வந்து ஏதோ ஒரு ஹோட்டல்ல மீட்டிங் நடந்தது, அங்க வந்து கடுமையாக annamalai சார் அவர் அந்த கூட்டத்துல கலந்து கொள்ளவில்லை, அவருக்கு அழைப்பு இல்லை, அவர் அவமரியாதை செஞ்சுட்டாங்க, அதனாலதான் அவர் அழைக்கவே இல்லை, அவரை பத்தி கடுமையா பேசினாங்க, நிர்மலா சீதாராமன் அவரை கண்ணாப்பண்ணான்னு பேசினாங்க அப்படின்னு ஒரு பரப்புரை ஓடிக்கிட்டு இருக்கு. ஓடட்டும், யார் எடுத்து செய்யறாங்க, எப்படி செய்யறாங்க, எல்லாமே நமக்கு வெட்ட வெளிச்சமா தெரியும். ஏன்னா மீடியா ஃபுல்லும் யார் கையில இருக்கு? ஆளுங்கட்சி. யூடியூபர்ஸ் பல பேர் ஒரு 500 யூடியூபருக்கு பணம் கொடுத்து வேலைக்கு வச்சு, அது தவிர பல சோசியல் மீடியால இருக்காங்க. 200-200 ரூபாய் வாங்கிக்கக்கூடிய ஊபிஸ் அப்படிங்கிறவங்க இருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் ஏதாவது வேலை வேண்டாமா? அவங்களுக்கு வாங்குற காசுக்கு அவங்க வேலை செஞ்சுதானே ஆகணும். அப்ப அந்த மாதிரி அவங்க வேலை செய்யும் போது இந்த மாதிரி பரப்புரைகளை எடுத்து செய்ய வேண்டியதுதானே. நான் தான் போன வீடியோல சொல்லியிருந்தேன், கள நிலவரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிருப்தி மிக மிக அதிக அளவுல இருக்கு ஆளுங்கட்சிக்கு எதிராக. அந்த மாதிரி இருக்கும்போது அந்த அதிருப்தி மக்கள்கிட்ட இருக்க அதிருப்திய மடைமாற்றணும். அந்த மடைமாற்றம் தான் இப்ப நடந்தது. அதுல ஒரு இதுதான் இப்போ ஏற்கனவே சொன்ன குற்றச்சாட்டுகள் சொன்னது, இப்போ முதல் கேள்விக்கு நான் சொன்னது. இப்ப ரெண்டாவது கேள்வி நீங்க நிர்மலா சீதாராமனோட கேரக்டர் நான் உங்களுக்கு சொல்றேன். அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு கொடுத்துள்ள துறை சார்ந்த விஷயங்களை மட்டும்தான் அவங்க கவனம் செலுத்துறாங்க. வராங்க, மீட்டிங்லாம் போடுறாங்க, கோயம்புத்தூர்ல போடுறாங்க, இது பண்றாங்க. கோயம்புத்தூர்லயுமே அவங்க எதை பத்தி பேசுனாங்க நல்லா யோசிச்சு பாருங்க. முத்ரா லோனை பத்தி தான் அவங்க கோயம்புத்தூர் மீட்டிங்ல வந்து எத்தனை பேருக்கு கொடுத்துருக்காங்க, எத்தனை பேர் பயனடைஞ்சிருக்காங்க, எத்தனை நலத்திட்டங்களா இருக்கு அப்படின்னு தான் சொல்றாங்க. மற்றபடி ஒரு பிரெயின் ஸ்டார்மிங் செஷனா வச்சு தமிழ்நாட்டுல இன்னும் என்னென்னலாம் செய்யலாம் அப்படிங்கிறது தான் சொல்றாங்களே தவிர மற்றபடி எனக்கு தெரிஞ்சு அவங்க ரெண்டாவது வந்து நல்லா யோசிச்சு பாருங்க. அவங்க வந்து சில இதுல இன்னொரு விஷயம் கூட நான் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். என்னன்னா, சில பேர் வந்து நிர்மலா சீதாராமனை வந்து முதலமைச்சராக்கணும்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு அதுலலாம் நம்பிக்கை கிடையாது. என்னன்னா அவங்க வந்து தேர்தல் அரசியல்ல எடுபடவே மாட்டார்கள். நல்லா புரிஞ்சுக்கோங்க, தேர்தல் அரசியல்ல எடுபட மாட்டார்கள். மன்மோகன் சிங்குக்கு என்னங்க ஆச்சு? அவர் வெறும் ராஜ்யசபா எம்பியா இருந்து தாங்க பிரதம மந்திரியா இருந்தாரு. நேரடியா தேர்தல் அவரால் போட்டியிடவே முடியாதுங்க. நல்லா புரிஞ்சுங்க, அவர் 10 ஓட்டு கூட கிடைக்காது. அதே கேஸ் தான் பல பேருக்கு இருக்கு.
அஸ்வினி வைஷ்ணவா இருக்கட்டும், இல்ல நிர்மலா சீதாராமன் இருக்கட்டும், ஜெய்சங்கரா இருக்கட்டும், இவங்கெல்லாம் தேர்தலில் போட்டியிட்டு அமைச்சராகிறதுக்கு வரவே முடியாது. பப்ளிக்கினுடைய தேர்தல் அரசியல் அப்படிங்கிறது வந்து அது தனிப்பட்ட. annamalai வந்து என் மண் என் மக்கள் யாத்திரைக்கு போறாரு அப்படின்னா இல்ல வேற ஒரு கூட்டம் ஒண்ணு இல்லைங்க, பிரஸ் மீட் வைக்கிறாரு, அங்கேயே பப்ளிக் ஒரு 100 பேர் நின்றுகிட்டு பிரஸ்காரங்களை திட்டிக்கிட்டு இருக்காங்க, ஏ என்னையா கேள்வி கேட்கிற அவர்கிட்ட எடக்கு முடக்கா அப்படின்னு பேசுறாங்க. அந்த அளவுக்கு பப்ளிக் அப்பீல் அப்படிங்கிறாங்களா, அது இருக்கணும், அது இருந்தாதான் வரும். இந்த அம்மா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, மோடி என்ன சொல்றாரோ அதை கேட்பாங்க. அதுக்கப்புறம் ஃபைனான்ஸை பொறுத்து என்ன இருக்கும் அதை தான் இவங்க கேட்பாங்க. மோடி சொல்லுவார், இந்த திட்டங்கள்லாம் நல்லா இருக்கு, நீ என்ன செய்யணுமோ செய்ய அப்படின்னா அதுல திறமையா அவங்க செயல்படுவாங்க. அதை சார்ந்த அந்த தன்னுடைய துறை சார்ந்த இதெல்லாம் மோடியோ இல்ல அமித்ஷாஜியோ சொல்றதை மீறி தமிழ்நாட்டுல ஒரு தலைவருக்கு ஆதரவு, இன்னொரு தலைவருக்கு குறைவான ஆதரவு, இல்ல அவங்கள வந்து குற்றம் சாட்டப்படுவது, அவங்களை கடுமையாக சாடுவது, இதெல்லாம் நடக்கவே நடக்காது. என்னவோ இவங்கெல்லாம் என்ன தெரியுமா பண்ணுவாங்க, இந்த பதிவு போடுறவங்க எல்லாம் அவங்க நிர்மலா சீதாராமன் பக்கத்துலேயே இவங்க உட்காந்து இவங்க அவங்களுக்கு எடுத்து சொன்ன மாதிரி உடனே இதை பத்தி பார்த்தீங்களா நான் போட்டோ எடுத்து வச்சிருக்கேன் பாருங்க, அவங்க சொன்னதை அப்படியே ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கேன் மாதிரி வந்து சொல்லுவாங்க. அவங்க கிட்ட அவங்க ஃபேஸை கூட பார்த்துருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி பதிவு போடுறவங்க யாரும் நிர்மலா சீதாராமனோட ஃபேஸை கூட பார்த்துருக்க மாட்டாங்க. ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் சரி, இன்னொரு விஷயம் சொல்றேன். இப்போ நாளைக்கே வந்து மோடியோ இல்லை அமித்ஷாவோ, என்னை பொறுத்த வரைக்கும் நான் திருப்பி சொல்றேங்க, இந்த ஒரு இடத்துல மட்டும் இதை ஒரு 2-3 தடவை நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், இப்பவும் சொல்றேன். மோடியும் அமித்ஷாவும் தமிழகத்துல இருக்கக்கூடிய சில பல பாஜக தலைவர்களை விளையாட விட்டு வேடிக்கை பார்க்கறாங்க. யாரு என்னன்னு தெரியும். அப்பதான் எது நல்லது எது குப்பை அப்படிங்கிறது தராதரம் பிரிக்கப்படும். விளையாடுங்கப்பா, நீங்க போய் விளையாடுங்க, என்ன வேணா பேசுங்க, ஒத்தனை கொத்தம் அடிச்சுக்கோங்க, குறை சொல்லுங்க, குற்றம் சொல்லுங்க, என்ன வேணா பேசுங்க, உங்களுடைய பண்டவாளம் எல்லாம் தான். இந்த முன்னாள் வந்து முதல்ல அந்த அரசியல்வாதி துணைத் தலைவராக இருந்தார். அவர் வந்து டிஎம்கேல இருந்தார். மேடம் ஜெயலலிதாவினுடைய அவமானப்படுத்தப்பட்ட போது அந்த டிஎம்கே கட்சியில அவர் எம்எல்ஏவா இருந்து அவ்வளவையும் வந்து சொல்லியிருக்காரு. நான் அதுல வந்து எனக்கு சில நேரடியான அனுபவங்களும் இருந்திருக்கு. என் காதாலையும் நான் கேட்டிருக்கேன். அதை அப்ப நடந்தது நான் சொல்றது. அவரு அங்கே இருந்து என்ன பண்ணாரு, அதே டிஎம்கேல இருந்த எம்எல்ஏ ஏடிஎம்கேக்கு வந்து, அந்த ஏடிஎம்கேல இருந்து இப்ப பாஜக வந்து, அந்த பாஜக சேர்ந்ததுக்கு அப்புறமா பொறாமையினால தன்னால அந்த மாதிரி ஒரு தலைவர் பதவிக்கு வர முடியல, தன்னால ஒரு அமைச்சராக கூட ஆக முடியலங்கிற ஒரு ஆதங்கத்துல annamalai மேல சேற்றவாறு இறைச்சிருக்கு. இத்தனைக்கும் annamalai அவருக்கு துணைத் தலைவர் பதவி கொடுத்து உட்கார வச்சார். இது ஒரு முன்னாள் எம்எல்ஏ அந்த மாதிரி அவங்களுக்கெல்லாம் தகுதியே கிடையாதுங்க. நான் சொல்றேன், தகுதி அப்படிங்கிறதே சுத்தமா கிடையாது. நான் சொன்னேன் இல்லையா, கேரக்டர் அது கிடையவே கிடையாது அவங்களுக்குலாம்.
அப்புறம் அவங்களுக்கு எப்படி கிரெடிபிலிட்டி இருக்கும்? நல்லா யோசிச்சு பாருங்க. நீங்க கேரக்டர் இல்லாத போது கிரெடிபிலிட்டி இருக்கும். ஒரே ஒரு கன்சிஸ்டன்சி மட்டும் இருக்கு, அந்த ஒரு சி மட்டும் அவங்க கிட்ட உண்டு. என்ன அப்படின்னா கன்சிஸ்டன்டா கொள்ளையடிச்சு பணம் சம்பாதிச்சு தன்னைத்தானே வளர்த்துக்கிட்டது ஒண்ணுதான் அவங்க கிட்ட இருக்கு. நான் இதை தெள்ள தெளிவா சொல்ல முடியும், நான் நேரடியா அதை பத்தி கேட்டிருக்கேன். சரி, அந்த விஷயத்தை விட்டுரும். ஆக மொத்தம் அது மாதிரி. ஸோ அதனால நான் என்ன சொல்றேன், இப்ப எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, நிர்மலா சீதாராமன் வந்து நாளைக்கே மோடியோ இல்லை வந்து அமித்ஷாவோ அதெல்லாம் இல்லைங்க annamalai தான் அப்படின்னு சொல்லிட்டாருன்னு வச்சுக்கோங்க. நிர்மலா சீதாராமன் இல்லை நான் அவரை பத்தி கடுமையா சாடி இருக்கேன், அவர் மேல பல குற்றச்சாட்டுகள் அந்த மீட்டிங்ல எல்லாம் சொல்லியிருக்கேன், அதெல்லாம் வைரல் ஆயிடுச்சு சோசியல் மீடியால, அதனால நீங்க அவரை வைக்காதீங்கன்னு சொல்லுவாங்களா? சிரிப்பு தாங்க வருது. அந்த மாதிரி ஆயிடும் அது. ஸோ தயவு செஞ்சு இதெல்லாம் மறந்துடுங்க. நான் பலமுறை சொன்னதுதான், அவங்கெல்லாம் வந்து 25 வருஷம் 30 வருஷம் 40 வருஷம்னு அந்த மாதிரி அதுக்கப்புறம் என்ன வருதுங்கிறத பத்தி யோசிப்பாங்க. இன்னைக்கு வந்து annamalai தமிழ்நாடுடைய சிஎம் அப்படின்னா அதோட நிறுத்த மாட்டாங்க. பாரத லெவல்ல அவர் பிரதமரா வரக்கூடிய ஒரு ஆளுமை மிக்க லீடர்னு ஐடென்டிஃபை பண்ணி வச்சிருப்பாங்க அவங்க. இந்த மாதிரி ஒரு 4 பேரை பின்னாடி அப்படியே தயார் பண்ணிக்கிட்டே வருவாங்க கேடர்ல இருந்து. அந்த மாதிரி இருக்கக்கூடிய
இதே மாதிரிதான் ஒரு புத்தக வெளியீட்டு விழான்னு நினைக்கிறேன். பொது மேடையில நிர்மலா சீதாராமன் அவர்கள் அமர்ந்திருந்தாங்க. அப்ப ஒரு மூத்த பத்திரிகையாளர் வந்து மைக்கை பிடிச்சுக்கிட்டு நிர்மலா சீதாராமனை வானலாவ புகழ்ந்து தள்ளிட்டாங்க. அப்ப அவங்க முகம் போன போக்கு, அப்புறம் ஒரு உடல் மொழின்னு சொல்றதுலாம் ஒரு மாதிரி நெளிய ஆரம்பிச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் சைகையில சொன்னாங்க, போதும் போதும், ரொம்ப புகழாதீங்க, போதும் அப்படிங்கிற மாதிரி. அந்த மாதிரி இருக்கக்கூடிய லேடி அந்த நிர்மலா சீதாராமன் அவர்கள்.
இதை என்ன சொல்ல வந்தேன், ஒரு ரிட்டையர்டு லேடி ஐஏஎஸ் ஆபீஸ், அவங்க பேர் வேணாம், நான் இன்டர்வியூ வந்திருக்கேன் எல்லாருமே. அவங்க சொல்றாங்க, அந்த இன்டர்வியூ எடுக்கிறவங்க கிட்ட சொல்றாங்க, நான் ஆச்சரியப்பட்டாங்க மோடி வந்து எந்த அளவுக்கு யோசிக்கிறாரு அப்படின்ட்டு. அவரு லா எல்லாம் படிச்சிருக்காரு, இந்த இந்திய நாட்டுல இருக்கக்கூடிய என்ன அதுல ஒரு சட்டம் இருக்கும், பல சட்டங்கள் வந்து தேவையில்லாதது, ரிடண்டன் அப்படின்னு சொல்றது, காலாவதியானது, அதுக்கெல்லாம் யூஸே கிடையாது. அதுல ஒரு சட்டம் வந்து என்ன அப்படின்னா, உங்க வீட்டுல இருக்கிற பாத்ரூமை நீங்க வந்து ஒயிட் பெயிண்ட், அதாவது வெள்ளை அடிச்சு வைக்கலன்னா உங்களுக்கு வந்து அபராதம் விதிக்கப்படும்னு ஒரு லா. அவர் வந்து இவங்களை கூட்டு சொன்னாங்க, அந்த சட்டத்தை மாத்த சொல்லுங்க, அதெல்லாம் காலாவதியானது, இதெல்லாம் வந்து வேண்டாது. அந்த லேடி சொன்னாங்க, நான் ஐஏஎஸ் ஆபீசரா இருந்து நான் இந்த மாதிரி பிஎம்ஓ ஆபீஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி அவர் சொன்ன போது எனக்கு ஆச்சரியமா இருந்தது, இவர் எந்த அளவுக்கு யோசிக்கிறாருன்னு. அதே மாதிரி அளவுக்கு யோசிக்கிறவர் தான் அண்ணா. ஏதோ நம்ம எல்லாம் நமக்கு முன்னாடி ஏதோ பேசிக்கிட்டு இருக்காங்க, நான் திருப்பி திருப்பி சொல்றேன், அந்த மாதிரி நினைக்காதீங்க. அவருடைய லெவல் வேற. அவர் ரொம்ப ஒரு 15 வருஷம் 20 வருஷத்துக்கு அப்புறமா தமிழ்நாடு எப்படி இருக்கணுங்கிறத பத்தி அதுல நான் திருப்பி திருப்பி சொல்றேன், ரூரல் எக்கானமியை பத்தி தான் செய்யறாரு, கிராம வளர்ச்சியை கையில் எடுக்கிறாரு, இளைஞர்களை நல்வழிப்படுத்தணும்னு நினைக்கிறாரு, மற்றவங்க மாதிரி இளைஞர்கள் அழிஞ்சு போட்டோம்னு நினைக்கல. பல விதமான யூத் என்ஜிஓஸ் ப்ரமோட் பண்ணிட்டு இருக்காரு, அவங்களுக்கு மென்டரா செயல்படுறாரு. தயவு செஞ்சு இது புரிஞ்சுக்கோங்க. இதான் நிர்மலா சீதாராமன் அதே சொல்லிட்டு இருக்காதீங்க, பரப்புரை நடந்துகிட்டு இருக்கட்டும், நம்ம அதை பத்தி கவலைப்பட வேண்டாம், முன்ன போலாம். ஆகே படோ அப்படின்னாங்களா, அந்த மாதிரிதான் அது.